துரோணரும் துருபதனும் ஒரே குருகுலத்தில் கல்வி கற்கும்போது துருபதன் துரோணரிடம் கொண்ட நட்பால் அவரிடம், நான் அரசனாகும்போது நாட்டின் பாதியை உனக்கு கொடுப்பேன் என்று சத்தியம் செய்தான். அதன்படி எதிர்காலத்தில் துருபதன் அரசனானான். துரோணரோ வறுமையில் இருந்தார். துருபதனிடம் உதவி கேட்டுச் சென்ற துரோணரை துருபதன் தனக்கு நண்பனாக இருக்க தகுதியற்றவன் என்று கூறி அவமதித்து அனுப்பினான். துரோணர் தனது சீடர்களான Pandava மற்றும் கௌரவர்களிடம் குரு தட்சணையாக துருபதனை சிறைபிடித்து வரும்படி கூறினார். முதலில் துரியோதனன், அவனுடைய தொன்னூற்றி ஒன்பது சகோதரர்கள் karnan, யுயுத்சு துருபதனின் நகரத்துக்கு உள்ளே சென்று போரிட்டனர். Pandava நகரத்திற்கு வெளியே காத்திருந்தனர். துருபதனின் நகரினுள் நுழைந்த கௌரவர்கள் பாஞ்சால வீரர்களை கொன்று துருபதனின் கோட்டையை முற்றுகையிட்டனர். கோட்டையை விட்டு வெளியே வந்த துருபதன் கௌரவர்கள் மேல் கணைகளை மழையென பொழிந்தான். அப்போது அந்த நகரத்தில் இருந்து அனைத்து பக்கங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பாஞ்சால வீரர்கள் கௌரவர்களை சூழ்ந்து கொண்டு தாக்கினார்கள். அனைத்து பக்கத்திலுமிருந்தும் தாக்கப்பட்ட போது கௌரவ படை போரை விட்டு ஓட்டம் எடுத்தனர். கௌரவ படை தோல்வி அடைந்ததும் Pandava துருபதன் நகரத்துக்குள் நுழைந்தனர். நகுலன் சகாதேவனை தேர்ச்சக்கரங்களுக்கு காவலர்களாக நியமித்த அர்ஜுனன் துருபதனின் கோட்டையை நோக்கி முன்னேறினான். தனது பாதையில் வந்த நூற்றுக்கணக்கான வீரர்களை கொன்றான். இதேவேளை பல ஆயிரக்கணக்கான வீரர்கள் பீமனை சூழ்ந்து கொண்டார்கள். அவர்களை கண்ட பீமன் தேரிலிருந்து குதித்து அவனின் இரும்பு கதையால் அந்த படைகளை தாக்கினான். தனக்கு எதிராக முன்னேறிய பல பாஞ்சால வீரர்களை அந்த கதையை கொண்டே வீழ்த்தினான். யானை படைக்குள் நுழைந்து யானைகளை கொல்லத் தொடங்கினான். ஒரு அடியில் ஒரு யானையை கொன்றான். அந்த பெரும் யானைகளில் தலைகளை தனது கதை கொண்டு அடித்து சிதறடித்தான். ஆயிரக்கணக்கான யானைகள் மற்றும் வீரர்கள் கொல்லப்பட்டனர். துருபதனின் கோட்டைக்கு வந்த அர்ஜுனன் கணைகளை மழையென பொழிந்து குதிரைகளையும் தேர்களையும் யானைகளையும் ஆயிரக்கணக்கில் வீழ்த்தினான். அவன் கணைகளை தொடர்ந்து செலுத்திக் கொண்டே இருந்ததால் அங்கிருந்த வீரர்களால் அர்ஜுனன் கணைகளை எடுப்பதும் விடுவதற்குமான இடைவெளியை காணவில்லை. பாஞ்சால படை அனைத்து பக்கங்களிலும் சிதறி ஓடியது. பெரும் யானை மேல் இருந்த துருபதன் அர்ஜுனனின் மேல் கணைகளால் தாக்கினான். அந்த கணைகள் அனைத்தையும் தடுத்த அர்ஜுனன் துருபதனை யானையிலிருந்து விழ வைத்தான். துருபதன் அர்ஜுனனால் தாக்கப்படுவதைக் கண்ட துருபதனின் தளபதி சத்யஜித் அர்ஜுனன் மேல் நூறு கணைகளை பொழிந்தான். அர்ஜுனன் சத்யஜித்தின் வில்லை இரண்டாக பிளந்தான். சத்யஜித் இன்னும் ஓர் வில்லை எடுத்து அர்ஜுனனையும் அவனது தேரையும் தேரோட்டியையும் குதிரைகளையும் துளைத்தான். அர்ஜுனன் எண்ணற்ற கணைகளால் சத்யஜித்தின் குதிரையையும் கொடியையும் வில்லையும் வெட்டி தேரோட்டியையும் கொன்றான்.
குதிரைகள் தேரோட்டி கொல்லப்பட்டதையும் கண்ட சத்யஜித் போரை விட்டு ஓடினான். சத்யஜித் ஓடியதைக் கண்ட துருபதன் கணைகளால் அர்ஜுனனை தாக்கினான். அர்ஜுனன் துருபதனின் வில்லை இரண்டாக வெட்டி அவனது கொடியை வீழ்த்தி குதிரைகளையும் தேரோட்டியையும் கொன்றான். பிறகு அர்ஜுனன் தனது தேரிலிருந்து துருபதனின் தேருக்கு குதித்து துருபதனை சிறைபிடித்தான். Pandava சிறையிடப்பட்ட துருபதனை துரோணரிடம் ஒப்படைத்தனர். துரோணர் பாஞ்சால நாட்டை இரண்டாக பிரித்து பாதியை மீண்டும் துருபதனிடம் கொடுத்து மற்ற பாதி நாட்டுக்கு தனது மகன் அஸ்வதாமனை மன்னனாக்கினார்.